ஸ்ரீபோகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு 9994724123.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
தேடணும், விவேகானந்தர் மாதிரி தேடணும். தேடும்போது அவங்கவுங்களுக்கு ஒன்று கிடைக்கும், கடவுளுங்கிற தன்மை என்னன்னு. அப்புறம் எல்லாரும் கேட்குற கேள்வி நீங்கள் கேட்குறீங்க, கடவுள்னு ஒன்று உண்டான்னு. நீங்கள் எதை கடவுள் நினச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்களாக கடவுள் தன்மை என்பதை கண்டுபிடித்தால் நீங்கள் ஒரு மலர் போல் மலர முடியும், ஞான ஒளி வீச முடியும். You are a realised and enlightened soul. மதம்ங்கிறது road, ஆன்மீகங்கிறது destination, ஊர். இப்போ நீங்கள் வந்து, நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொன்னால் ஒரு ரோட்டில் தான் நீங்கள் வரணும். தனக்கு பிள்ளை இல்லைன்னு 7 வருஷம் கோயிலுக்கு போகிறவங்களாம் இருக்கிறான். பெத்தவன் பிள்ளைய பெற்றுட்டு 700 கோயில் போயிட்டுருக்கிறான், என் பிள்ளை காப்பாற்ற மாட்டேங்கிறான் அப்படின்னு. அந்த ரியலைசேஷன் வரும்போது தான் அவனுக்குள்ள அந்த ஞானம் உருவாக முடியும். விவேகானந்தரே சொல்கிறாரு, நான் வந்து வெளியில் பார்க்குறதுக்கு அத்வைதி பெரிய பிரம்மஞானிங்கிறாங்க, ஆனால் நான் வெளிநாடு போகும்போது எனக்கு சிக்கல் வரும்போது நான் என் குருநாதர் சொல்லிக் கொடுத்த மந்திரங்களை பயன்படுத்துகிறேன், அது எனக்கு சால்வ் பண்ணுதுங்கிறார். இப்போ நம்ம போகிறோம், அங்கே யாருமே இல்லை, சில மந்திரத்தை சேண்ட் பண்ணால் கரெக்டாக ஒருத்தன் உதவிக்கு ஓடி வருவான்.
நமக்கு கிடைத்த செல்வத்தில் மிக உயர்ந்த செல்வம் எதுவாக இருக்க முடியும் என்ற கேள்விக்கு ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்திலெல்லாம் தலை என்கிறார். அதாவது கண்ணு மூக்கு வாயெல்லாம் சொல்லலை, காதை தான் மிகப்பெரிய செல்வம்னு திருவள்ளுவர் சொல்கிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா, எத்தனையோ நாடுகளுக்கு சென்று மிக அரிய நூல்களை திரட்டிட்டு வந்து நம்ம படித்து தெரிஞ்சுக்கிற விஷயத்தை விட ஆன்றோர்களும் சான்றோர்கள் மூலமாக இந்த செவி மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவானது மிக உயர்ந்த செல்வம்னு அவர் சொல்கிறார். அப்படிப்பட்ட சான்றோர்கள் எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் ஒன்றுபட்டு இன்றளவும் நம்முடைய வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களில் ஒருவரான ஐயா Suki Sivam அவர்களை இன்று நாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம், எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
மண்ணில் தோன்றிய உயிர்கள் பிறந்த நாள் முதல் இறுதி வரை மரணத்தை எதிர்த்து போராடி கொண்டிருக்கும் நிலையில் கிடைத்த வாழ்க்கையை அனுபவிக்க தெரியாமல், சந்தோஷப்பட தெரியாமல், அதில் உள்ள நல்ல விஷயங்களை காண தெரியாமல் எத்தனையோ பேர் காசுக்கும் பணத்துக்கும் சொத்து சேர்க்கிற சுகங்களை தேடி அலையிறதுல தன்னுடைய வாழ்நாளை செலவழிக்கிறாங்க. மனித வாழ்வின் லட்சியம்தான் என்ன? அதை அடைவது எப்படி?
கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு 7-8 கேள்வியை ஒன்றா சேர்த்து ஒரே கேள்வியாக கேட்டிருக்கீங்க. மனித வாழ்க்கைக்கு இதுதான் லட்சியம்னு நிறைய பேர் நிறைய சொல்லியிருக்காங்க. இப்போ பாரதி நமக்கு தொழில் கவிதைன்னாரு. இதை நம்பி எல்லாரும் பாட்டு எழுத ஆரம்பித்தா கவிதை என்ன ஆகுறது? பாரதி எழுதுறதைய 10 பேர் படித்தாதான் நல்லா இருக்குமே ஒழிய, டேய் நமக்கு தொழிலே கவிதைன்னு பாரதி சொல்லிட்டாருன்னு எல்லாரும் பாட்டு எழுத ஆரம்பித்தா எவன் கேட்கறது? அதனால் யாருக்குமே ஒருவருடைய லட்சியம் இன்னொருவருடைய லட்சியம் அல்ல. இந்த புரிதல் ரொம்ப அவசியம். வாழ்க்கை என்பது ஒரு தோட்டத்துக்குள்ளே போகிற மாதிரி சிவப்பு கலரில் ஒரு பூ இருக்கும், மஞ்சள் கலரில் ஒரு பூ இருக்கும், பச்சை கலரில் ஒரு பூ இருக்கும். எல்லாத்தையும் பார்த்து ரசிக்கணும். பச்சை தாங்க கலரு, அது என்னங்க மஞ்சளில் பூக்கிறதுன்னா பைத்தியம்னு அர்த்தம். அது மாதிரி ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு விதமான வேலை இருக்குது இந்த உலகத்தில். இந்த வேலை கூட நாமளாக கற்பிச்சுக்கிட்டது தான். இதுதான் வேலைன்னு யாரும் வெளியிலேருந்து யாரும் திணிக்கலை, நாமளாக கற்பிச்சுக்கிறது தான். இப்போ எனக்கு பேசுகிறது தொழில் அப்படின்னு நான் எடுத்தேன். மக்களுக்கு நல்லது சொல்கிறதுக்கு, ஊருக்கு நல்லது சொல்வேன் அப்படிங்கிறதுக்கு பேச்சுன்னு எடுத்தேன். சில்பின்ற ஓவியர் ஓவியத்தை எடுத்தார், அவருக்கு என்ன. ஒரு நாடக நடிகராக நகைச்சுவைன்னு கிரேசி மோகன் அவரும் எடுத்தார். சிவாஜி சீரியஸான ஒரு விஷயத்தை நடிக்கிறது, அப்படி ஒவ்வொருத்தர் நாதஸ்வரம் அப்படின்னு ஒருத்தர் எடுத்திருப்பாங்க. அதனால் வாழ்க்கைக்கு இதுதான் அர்த்தம் என்றோ, இதை நோக்கிய பயணம் என்றோ, இதுதான் வாழ்வின் பணி என்றோ யார் சொன்னாலும் அவர்கள் உளறுகிறார்கள் என்று பொருள்.
சரிங்க.
அவங்கவுங்களா கற்பிச்சுக்கணும். என் லைஃபுக்கு என்ன அர்த்தங்கிறத நான் கற்பிச்சுக்கணும். இன்னும் சரியாக சொல்கிறதா இருந்தால், நம்ம பாஸ் ஜோக் அடித்தா நம்ம சிரிப்போம், வேறு வழி கிடையாது. சர்வீஸில் இருக்க வரைக்கும் சிரிக்கணும். ரிட்டையர் ஆனன்னைக்கு மட்டும் சிரிக்க வேணாம். போயா நான் இன்றைக்கி ரிட்டையர் ஆன சிரிக்காமல் போகிறேன்ட்டு போயிடலாம். அது மாதிரி நமக்கெல்லாம் பாஸ் கடவுள்னு வச்சுக்கோங்க, ஒரு பேருக்கு சொல்கிறேன், அல்லது பிரபஞ்சம்னு வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு, அது நம்மளை வச்சிருக்கிற வரைக்கும் நம்ம ஏதாவது செய்ய வேண்டியிருக்கு. இந்த பூமியில் நம்ம இருக்கிற வரைக்கும் ஏதாவது செய்யணும். அந்த செய்கிற செயல் நமக்கு முதல்ல சந்தோஷத்தை தரணும். முடிஞ்சால் அது மற்றவங்களுக்கும் சந்தோஷத்தை தரணும். எந்த விதமான என்ன சொல்கிறது, நோ ரிக்ரெட்ஸ், அந்த மாதிரி இந்த பூமியை விட்டு வெளியே போகணும். அதனால் வாழ்க்கைக்கென்று லட்சியம் கிடையாது. ரெண்டு, இதில் என்னன்னு தேடுவது தான் அதோட லட்சியமாகவே இருக்க முடியும். Is there any meaning அப்படின்னு தேடணும் பார்த்தீங்களா, அது வேணால் வாழ்க்கையினுடைய நோக்கமாக இருக்க முடியும். அவங்கவுங்க ஒரு அர்த்தம் கண்டுபிடிப்பாங்க. அதுக்கு ஒரே அர்த்தத்தை யாரும் கண்டுபிடிக்கவே முடியாது. தளபதிகள், போர் வீரர்கள், அவங்களுக்கு வெற்றி முக்கியம், அவங்க அதான் வாழ்க்கையோட அர்த்தம்பாங்க. ஜென் குருவை கேட்டால் அவர் வேற ஒரு அர்த்தம் சொல்வார். அதனால் இன்னொருவருக்கு பொருந்துவது உங்களுக்கு பொருந்தாது. அடுத்தவருடைய உள்ளாடைகள் நமக்கு பொருந்தாது. இந்த உள்ளாடைகள் மாதிரி தான் லட்சியம். அவங்கவுங்களுக்குன்னு பொருந்துறது இன்னொருத்தருக்கு பொருந்த வாய்ப்பு இல்லை. அதனால் இதுதான் வாழ்வின் நோக்கம்னு தேட வேண்டாம். அதே மாதிரி இன்னொன்று சொன்னீங்க, மரணத்துக்கான காத்திருத்தல் வாழ்க்கைனா போர் அடிச்சு போயிடும். என்னைக்கு சாவு வரும், 7ஆம் தேதி வருமா, 8ஆம் தேதி வருமா, 6 மணிக்கு வருமா, 8 மணிக்கு வருமானா லைஃப் போர் அடிச்சு போயிடும். அது எப்போ வருதோ வந்துட்டு போகுது. அதை பற்றி கவலைப்படுறது அவசியமே இல்லை. அது வரும், அது பாட்டுக்கு அதுவும் வரும். அதனால் அதை ஒரு பொருட்டாகவே மதிக்கக்கூடாது.
சரி.
விலங்குகள் கூட மரணத்தை பற்றி கவலைப்படாமல் தான் சந்தோஷமாக வாழுது. அப்படித்தான் நாமளும் வாழணும்.
இதில் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கள் ஆன்மீகத்தை வந்து எப்போதுமே நிலை முக்கியத்துவம் கொடுத்து பேசும்போது மனித வாழ்வு வந்து இது மாதிரி இறைவனுக்காக வாழணுங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதில் கடவுளுங்கிற ஒருத்தர் உண்மையிலே இருக்கிறாரா? அப்படி இருக்கிறதா இருந்தால் சமுதாயத்தில் எதுக்கு இவ்வளோ ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது? இதில் முக்கியமாக இந்த இன்பத்தோடு துன்பம் இருப்பது மட்டுமல்லாமல் அடுத்தவங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய நல்லவங்களுக்கு தான் அதிகமான துன்பம் வந்து சேருது. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஒன்று, பகவான் ராமகிருஷ்ணனுடைய வாழ்க்கை வந்து ஞானம்னா என்ன, இறைனா என்னன்ற தேடுதலில் அதிலேயே போன வாழ்க்கை, ரமணருடைய வாழ்க்கை, ராமகிருஷ்ணனுடைய வாழ்க்கை, அவைகளெல்லாம் நம்ம விமர்சனமே பண்ண முடியாது. அவங்க ஒரு தனி நிலை. ஒன்று நாம் புரிஞ்சுக்கணும், அதாவது இது கடவுள் அப்படின்னு ஒரு முடிவு நமக்கு முடிவை வச்சுக்கிட்டு தேட ஆரம்பிச்சோன்னு வச்சுங்க, அது சரியாக இருக்காது. இப்போ நமக்கு ஆரம்பத்துலலாம் பள்ளிக்கூடத்தில் பாடத்தில் பார்த்தீங்கன்னா பாதியில் கணக்கு கொஸ்டின் இருக்கும். இந்த கணக்குக்கான ஆன்சர் வந்து லாஸ்ட் பேஜில் ஒரு 10 பக்கத்தில் இருக்கும். நீங்கள் எடுத்த உடனே விடையை பார்த்துட்டு அப்புறமா இந்த கணக்கை போட்டால் அவன் நியாயமானவன் இல்லை. அது மாதிரி தான் எல்லாருமே பண்ணுறாங்க. எப்படின்னு கேட்டால் ஒரு கடவுள் அப்படின்னு முடிவு பண்ணிக்க வேண்டியது, அது ஆன்சர் அவங்க டிரைவ்டு. அதுக்கப்புறம் அதை நோக்கி இங்கே இந்த கணக்கை போட்டுக்கிட்டே போகிறது. என்ன கேட்டால் அது சரின்னு தோணும். விவேகானந்தர், இப்போ ராமகிருஷ்ணன் நீங்கள் சொன்னீங்கன்னா விவேகானந்தர் கவுண்டர் சொல்கிறேன், அவர் தேடினார், கடவுள்னு உண்டா, நீ பார்த்துருக்கியா, அதை எனக்கு காட்டுவியா, அது காளியா கிருஷ்ணனா, இல்லை அதையும் தாண்டி வேறு ஏதாவது இருக்கான்னு. ஸோ ராமகிருஷ்ணருடைய மாடல் வந்து ராமகிருஷ்ணருக்கு தான் கரெக்ட். நமக்கெல்லாம் ஓரளவு பொருந்தக்கூடியது விவேகானந்தர் மாடல் தான், தேடுதல் தான், சர்ச். அதனால் ராமர் கடவுள், முருகன் கடவுள், சிவன் கடவுள், அல்லாஹ் கடவுள், இயேசு கடவுள்னு நீங்கள் ஆன்சரை பார்த்துட்டு கணக்கு போடுறான் பாருங்க, அவன்லாம் வந்து அறிவு ரொம்ப குறைஞ்சவன் அர்த்தம்.
சரிங்க.
அறிவு தேடுகிறவன் வந்து அப்படி ஒருபோதும் அந்த அயோக்கியத்தனத்தை பண்ண மாட்டான். விடையை வச்சுக்கிட்டு கணக்கு போடுற திருட்டுத்தனமான வேலையை ஒருபோதும் அவன் செய்ய மாட்டான். தேடணும், விவேகானந்தர் மாதிரி தேடணும். தேடும்போது அவங்கவுங்களுக்கு ஒன்று கிடைக்கும், கடவுளுங்கிற தன்மை என்னன்னு. அப்புறம் எல்லாரும் கேட்குற கேள்வி நீங்கள் கேட்குறீங்க, கடவுள்னு ஒன்று உண்டான்னு. நீங்கள் எதை கடவுள் நினச்சிருக்கீங்கன்னே எனக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் அவங்கவுங்க ஒன்று அசியூம் பண்ணிக்குவாங்க. அப்புறம் அது உண்டா இல்லையானா, நீங்கள் அசியூம் பண்ண விஷயம் உண்டா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்? ஸோ இப்போ என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா,
நான் சொல்கிறத விட எனக்கு சொல்லப்பட்டதை நான் கேட்குறேன்.
நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, அவங்க எந்த குடும்பத்தில் பிறக்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் ஒரு கடவுளை சொல்லி கொடுத்துருவாங்க. எப்போ நீ வந்து ஜீசஸ் தான் கடவுள், ப்ரே பண்ணு, அல்லாஹ் தான் கடவுள், தொழுகை பண்ணு, சிவபெருமான் தான் கடவுள், நீ கோயிலுக்கு போயிட்டு வா, ராமர் தான் கடவுள், நீ பஜனை பண்ணு, கிருஷ்ணர் தான் கடவுள்னு. இவை அனைத்தும் சொல்லி கொடுக்கப்பட்ட கடவுள். இவைகளால் உங்களுக்கு ஒரு துரும்பும் பயன் இல்லை.
நீங்களாக கடவுள் தன்மை என்பதை கண்டுபிடித்தால் நீங்கள் ஒரு மலர் போல் மலர முடியும், ஞான ஒளி வீச முடியும். You are a realised and enlightened soul. நாம என்லைட்டன்டு சோல் ஆகணுமே ஒழிய யாரோ கண்டுபிடித்த கடவுளை வழிமொழிகிற, யாரோ கண்டுபிடித்த கடவுளை வழிமொழிகிற ஒரு சராசரியாக வாழ்ந்து மறைவது பயனே இல்லாது. மைசூர் பாக்கு நல்லா இருக்குன்னா நான் சாப்பிட்டேனா? ஜாங்கிரி நல்லா இருக்குன்னா நான் சாப்பிட்டேனா? இது உடம்புக்கு கெடுதல் அப்படின்னா அது நான் சாப்பிட்டேனா? ஸோ நான் கண்டுபிடிக்கணும்.
என்னோட அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிறது தான்.
இப்போ நானும் ஆரம்பத்தில் எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட கடவுளை தான் உலகத்துக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன். வாரியார் சொல்லிக் கொடுத்த கடவுள், எங்கள் அப்பா சொல்லிக் கொடுத்த கடவுள், எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்த கடவுள், எங்கள் வாத்தியார் சொல்லிக் கொடுத்த கடவுள், என்னுடைய சமய குருநாதர்கள் சொல்லிக் கொடுத்த கடவுள்னு. அப்புறமா ஒரு ஸ்டேஜில் கண்டுபிடிச்சிட்டு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்ட இரவல் சரக்கு, ஏட்டு சுரக்கா. உண்மையான கடவுள் என்பதற்கு பெயர் கிடையாது, வடிவம் கிடையாது. அது ஒரு ஆற்றல், அது ஒரு சக்தி நிலை, அது ஒரு பேராற்றல். ஆனால் அது கருணை உடையது, அன்புடையது, அது விதவிதமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வலிமையுடையது. நீங்கள் நினைத்த மாத்திரத்தில் அதோடு தொடர்பு கொள்ள முடியும். வேறு வகையான மந்திர சாதனைகள் போன்றவையெல்லாம் உங்களை நீங்களே வற்புறுத்தி கொள்ளுகிற என்னுடைய அபிப்பிராயத்தில் வேண்டாத வேலை. நான் நினைத்த மாத்திரத்தில் அந்த மூலப்பொருளோடு தொடர்பு கொள்ள முடியும், எண்ணம் தான். ஏன்னா நினைப்பவர் மனமே கோயிலாக் கொண்டான்னார் திருநாவுக்கரசர். மனத்தகத்தான், மனத்தகத்தான். அப்போ நம்ம நினப்பு மூலமாக தொடர்பு கொள்ளுகிற ஒரு பேராற்றல். கடைசியாக வேதாத்திரி மகரிஷி அருட்பேராற்றல்னார், வள்ளலார் அருட்பெருஞ்சோதி அப்படின்னார். அதனால் நம்ம கதைகளில் சொல்கிற கடவுள்களெல்லாம் ரெண்டாம் பட்சம். பாரதியை ஒரு ஸ்டேஜில் சொல்லிட்டான் பாருங்க, ராமாயணம் டுபாக்கூர்ன்ட்டான். நீங்கள் இப்படி சொன்னால் இன்றைக்கி எல்லாருக்கும் கோபம் வரும். நான் சொல்லலை, பாரதி சொல்கிறேன்.
அதுதான் உங்களுக்கு அடுத்து கேட்க வந்தேன் நான்.
எனக்கு கூட இன்ட்யூஷன் வேலை செய்யுது. நீங்கள் என்ன கேட்க போறீங்கன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. கடவுளை வந்து கடலினை தாவும் குரங்கும்னு ஒரு பாட்டு இருக்குது.
சரி,
அந்த பாட்டில் பாரதி சொன்னான், இவை அனைத்தும் கதையென கண்டோம்ட்டான்.
கண்டம். சரி,
இப்போ பாரதியே அதை கதைன்னு தானே சொல்லியிருக்காரு. பாரதியை போய் யாராவது இன்னைக்கு வம்பிழுக்க முடியுமா?
அதுதான் இப்போது அப்புறம் நம்மளுடைய தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த நம்ம இதிகாசம் ராமாயணம் மகாபாரதத்தில் சொல்லப்பட்டிருக்க கதாபாத்திரங்கள்லாம் அதனுடைய இதற்கு விஞ்ஞானபூர்வமாக இந்த சம்பவங்கள்லாம் நிரூபிக்கப்படலைன்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிறச்ச ராமரும் கிருஷ்ணரும் கற்பனையாக நம்ம இந்து மதம் தான் உருவ வழிபாட்டை பெருசாக எடுத்து சொல்லுது. அப்படின்னு எண்ணற்ற தெய்வங்களை நம்ம வணங்கிட்டு இருக்கோமே, இதெல்லாம் சரியாக தவறா, இதை எப்படி பார்க்குறது? இதை தான் அடுத்ததாக உங்கள்கிட்ட கேட்க வந்தேன் நான்.
சார், உங்களுக்கு வாழ்க்கைக்கு நியூட்ரிஷன் உடம்புக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் எந்த ஃபார்மில் வேணாலும் எடுக்கலாம். இப்போ சொல்கிறேன், பாஸ்பேட் வேணும் எனக்கு, கால்சியம் வேணும் எனக்கு, வந்து மேக்னீசியம் வேணும்னு சொல்லி நான் அப்படியே மாத்திரையாக போட முடியாது. வாழைப்பழம் சாப்பிட்டா மேக்னீசியம் கிடைக்கும், வெத்தலை பாக்கில் கொஞ்சம் சுண்ணாம்பு போட்டால் பால் சாப்பிட்டா கால்சியம் கிடைக்கும். அப்படி தான் நான் எடுக்கணும். இந்த ராமர் கிருஷ்ணன்லாம் அந்த மாதிரி பாலில் கிடைக்கிற கால்சியம் மேக்னீசியம் மாதிரி அவங்க லைஃப்பில் நல்ல நோபல் லைஃப். ராமருடைய லைஃப் வந்து ஒரு சிறந்த வாழ்க்கை. அந்த சிறந்த வாழ்க்கையை பார்க்கும்போது ஏன் நான் கூட இந்த மாதிரி ஒழுக்கமாக இருக்கலாமே, நானும் ஒரே மனைவியோடு வாழ்ந்தா என்ன அப்படிங்கிற தாட்டை வந்து இந்த ஸ்டோரி ஏற்படுத்தும்.
அதனால்தான் கருத்துக்கள் பல. அந்த பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு, பாரதியாருடைய பாட்டு. மக்களுக்கு நீதி சொல்வதற்கு அவைகள் பயன்படும்னு. இப்போ நான் வந்து 50 ஆண்டுக்கு முன்பு ராமாயணம் சொல்கிறதுக்கு தொடங்குறேன். நான் கல்லூரி முடிச்சுட்டு வந்த உடனே தொடங்குறேன். எனக்கு வந்து ராம பக்தியையோ முருக பக்தியையோ சிவன் பக்தியோ ஏற்படுத்துவதற்காக நான் அந்த சமய மேடைக்கு வரல. என் பேச்சை இப்போ ரீப்ளே பண்ணி கேட்டவங்களுக்கு தெரியும். நூற்றுக்கணக்கான நல்ல விஷயங்கள் மக்களுக்கு ஷேர் பண்ணணும். அதுக்கு எனக்கு ஒரு அருமையான களம் எதுன்னு கேட்டால் அரசியல் மேடைக்கு போக முடியாது, பொது மேடைக்கு போய் நான் மக்களை கூட்ட முடியாது. அந்த ரிலிஜனுங்கிற பிளாட்ஃபார்ம் அருமையான பிளாட்ஃபார்ம், அதில் நல்லது சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் நம்ம ராமாயணம் மற்ற கதைகளெல்லாம் எடுத்துக்கணும். நீங்கள் ஆராய்ச்சி பூர்வமாக யோசிச்சிங்கன்னா இன்னொரு பெரிய வேடிக்கை இருக்குது. ராமன் வந்து சத்திரியன், கிருஷ்ணனும் அரச பரம்பரை கிருஷ்ணனும்.
சரி,
இது வந்து ஒரு வரலாற்று போர், பல பேருக்கு தெரியாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் 4 வர்ணங்களில் பிராமண சத்திரிய வர்ணத்துக்கு இடையில போர் நடந்துக்கிட்டே இருக்கும். சூப்ரமசியை யார் மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு. வைசியர்கள் பெருவாரியாக அந்த இடத்துக்கு வரமாட்டாங்க. அவங்களுக்கு வியாபாரம் நடந்தால் சரி, பொருள் நடந்தால் சரி, முதல்ல நான் யாருக்குங்கிற பிரச்சனைக்கே வரமாட்டாங்க அவங்க. இந்த ரெண்டு சமூகத்துக்கிட்ட நான் இந்த வர்ணத்துக்கு மட்டும் போர் நடக்கும். இதில் என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப கிளவராக சத்திரிய வம்சத்தில் யாரெல்லாம் புகழ் பெறுகிறார்களோ அவர்களை அப்சர்வ் பண்ணுற கெப்பாசிட்டி அந்த பிராமண வர்ணத்துக்கு உண்டு. அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ கண்ணன் வந்து புகழடைகிறான் அப்படின்னா இந்த பிராண்டில் சேர்த்துறது, ராமர் புகழடைகிறார் அப்படின்னா இந்த பிராண்டில் சேர்த்துறது. இப்போ எதிர்கட்சியில் நல்லா கட்சி நடத்தக்கூடியவரை நம்ம கட்சியில் சேர்த்துக்கிட்டா இப்போ என்ன கெட்டு போச்சு, நம்ம கட்சி ஸ்ட்ராங் ஆகிடும்ல. இந்த அரசியல் டாக்டிஸ் வந்து சொசைட்டியில் நடந்துக்கிட்டே இருந்தது. நீங்கள் ராமர் கையில் இருந்தது வில்லு, கிருஷ்ணர் கையில் இருந்தது புல்லாங்குழல், பரசுராமர் கையில் இருந்தது கலப்பை. இதெல்லாம் யார் கையில் இருக்கிறது? உழைக்கிற வர்க்கத்து கையில் தான் வந்து உங்களுக்கு கலப்பை இருக்கும், விவசாயி கையில்.
பலராமர் சொல்கிறீங்க.
பலராமர், பரசுராமர் கோடாலி, மரம் வெட்டுறது. நீங்கள் உழைக்கிற வர்க்கத்தினுடைய கருவிகள் பரசுராமருடைய கோடாலி, பலராமருடைய கலப்பை, ராமருடைய வில்லு, வேட்டையாடுகிற சமூகத்தில் இருந்தபோது கண்ணனுடைய மாடி மேய்க்கிற குச்சி, புல்லாங்குழல். ஸோ உழைக்கும் வர்க்கத்தின் மேலாண்மையாகவே இவைகள் உருவாயின. பிறகு அந்த ரிலீஜன்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிறாங்க, அதையும் கடவுளாக்கி அதுக்கும் ஒரு பூசிக்கிற மாதிரி அந்த பூசிக்கிற உரிமை என்னோடது அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்தி ஒரு ஃபார்முக்குள்ளே ரிலிஜனில் கொண்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இவர்களெல்லாம் பிற்காலத்தில் கடவுளாக ஆக்கப்பட்டவர்கள். ஏன்னா வால்மீகி ராமாயணத்தில் யார் சிறந்த மனிதன்னு கேட்குறான், இந்த மாதிரி சிறந்த குணங்களுடைய மனிதன் ராமன்ற ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
சரி சரி.
யாரும் ஒரே நாளில் கடவுளை ஆக்கலை, சொசைட்டியே ஆக்கிருச்சு.
இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு நல்ல மனுஷன் தான் கடவுள் மாதிரியா சாப்பாடு போட்டால் கடவுள் மாதிரியா அப்படி சாப்பாடு போடுவார் எல்லாருக்கும், கடவுள் மாதிரியா அள்ளி கொடுப்பாரியா, ஒரு கஷ்டம்னா ஓடி வந்து உதவுவாரியா, வந்து நிற்பாரியா அந்த இடத்துல, கடவுள் மாதிரியா. ஸோ நம்ம கடவுளை பற்றி சில அபிப்பிராயங்கள் வச்சுருக்குறோம். அந்த அபிப்பிராயங்கள்லாம் இவங்களுக்கு பொருந்துற போது இவங்க கடவுளை ஆயிடுறாங்க, சொசைட்டி ஆக்குது. அதனால் அதை வந்து நடந்ததுன்னு நம்ம சீரியஸாக எடுத்துக்கவும் வேண்டாம், நடக்கலைன்னு சண்டை போடவும் வேணாம். ஓரளவு நடந்து பிறகு கற்பனைகளால் மிகைப்படுத்தப்பட்டு பிறகு அவரவர் வர்ணத்திற்கு ஏற்ப பெரிதுபடுத்தப்பட்டு இந்த கடவுள் வடிவங்கள் உருவங்கள் எல்லாமே இன்னைக்கு நிலவுகின்றன. அப்படித்தான் இருக்கும்.
அதாவது நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்த இதிகாசங்களில் இந்த புராணங்களில் சொல்லப்பட்ட இந்த சம்பவங்கள் அதற்கு பின்னாடி இருக்கிற அந்த தத்துவத்தையும் அது சொல்லக்கூடிய அந்த லட்சியத்தையும் நம்ம விட்டுட்டு உருவத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அப்படி நம்ம அந்த வழியில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அந்த வழியில் போயிட்டு இருக்கிறதா எனக்கு படுது.
நான் இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. நடந்ததாக இருந்தால் வரலாறு எப்படி மாற முடியும்?
ம்
நடந்ததுன்னு சொன்னால் அது ஃபேக்ட் தானே ரிஜிஸ்டர் பண்ணணும். நடந்ததுன்னு சொன்னால் பௌத்த ராமாயண கதை வேறு, சமண ராமாயண கதை வேறு. அதாவது சமணர்களுடைய ராமாயணப்படி ராவணனை கொன்னது லட்சுமணன். ஏன்னா யார் கொலை பண்ணாங்களோ அவங்க நரகத்துக்கு போகணும், ராமரை நரகத்துக்கு அனுப்ப முடியாது. அதனால் சமணர்கள் கதை எழுதும் போது என்ன பண்ணாங்க, லட்சுமணன் தான் ராவணனை கொன்னுட்டு நரகத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு சமண ராமாயண கதையில் இருக்குது. பௌத்த ராமாயண கதைப்படி பார்த்தீங்கன்னா சீத்தை ராவணனோட பொண்ணு, அவள் தனக்கு அவளால் கேடு வரும்னு உடனே விட்டுடுறான்.
ம்
அவள் தான் வந்து அங்கே ஜனகனால் வளர்க்கப்படுகிறாள், அவளாலேயே ராவணனுக்கு கேடு வந்தது அப்படின்னு அந்த கதையை கொண்டு போகிறாங்க. அப்போ பௌத்தர்கள் எழுதின ராமாயண கதை வேறையாக இருக்குது, சமணர்கள் எழுதினது வேறையாக இருக்குது, வைஷ்ணவர்கள் எழுதினது வேறையாக இருக்குது, வெவ்வேறு ராமாயணங்கள் வேறு. ஏன் சில இன்சிடென்ட்ஸ் வால்மீகிலையும் கம்பன்லையும் வேரி ஆகுது, துளசியிலையும் வால்மீகிலையும் வேரி ஆகுது, எழுத்தச்சன் ராமாயணத்துலேயும் அதுலேயும் வேரி ஆகுது. ஸோ எப்போ வேரி ஆகுதோ அது ஹிஸ்ட்ரி இல்லை.
சரி சரி.
ஒரு நடந்த சின்ன வரலாறு மிகைப்படுத்தப்பட்டு கற்பனைகள் சேர்க்கப்பட்டு புலவர்கள் கையில் புகுந்து வருகிற போது நிறைய புனை கதைகள் சேர்க்கப்பட்டு இன்றைக்கி பெரிய அளவில் ஆழ்வார்கள் காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமர் முழு கடவுளாகவே ஆயிட்டார். அதனால் அவங்க கடவுளாகவே பாடுகிற தோத்தரிக்கிற பழக்கம் ஏற்பட்டுடுச்சு. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா எது நல்லதோ அதை எடுத்துக்கலாம், எது நமக்கு ஒத்து வரலையோ அந்த இடத்துக்கு தள்ளி வச்சிடலாம், அவ்வளோதான்.
இதில் இப்போது மதம்னா என்ன, ஆன்மீகம்னா என்ன, இது ரெண்டுத்துக்குள்ள குழப்பம் ஏன் இதை புரிஞ்சுக்கிறதுலையே அவ்வளோ குழப்பம் ஏற்படுது? இதில் எதை கொண்டு நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மதம்ங்கிறது ரோடு, ஆன்மீகங்கிறது டெஸ்டினேஷன், ஊர். இப்போ நீங்கள் வந்து நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொன்னால் ஒரு ரோட்டில் தான் நீங்கள் வரணும். ரோடு எங்கள் வீடாகாது. எங்கே ரோடு முடியுதோ அங்கே தான் எங்கள் வீடு தொடங்க ஆரம்பிக்க முடியும். நான் ரோட்டில் போய் என் வீட்டை கட்ட முடியாது, என் வீட்டுக்குள்ளேயும் ரோடு போக முடியாது இல்லையா? அதே மாதிரி ஆன்மீகம்ங்கிறது டெஸ்டினேஷன், அடையிற இடம். மதம்ங்கிறது அதுக்கான ரோடு, அவ்வளோதான். ரோடு வேறு, வீடு வேறு. மதம்ங்கிறது பாதை.
ஆன்மீகம்ங்கிறது அடைய வேண்டிய நிலை. ஆமாம்ப்பா, எல்லாமே கடைசியில் ஒன்று தாங்கிற அந்த
பல்வேறு பாதைகள், அதான்
மதவாதிக்கு மத கொள்கைகளும் கோட்பாடுகளும் முக்கியம். ஆன்மீகவாதிக்கு அந்த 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 கோட்பாடுகளையெல்லாம் தாண்டிய பொது உண்மை முக்கியம். தன் மதம் பற்றி மட்டுமே கவலைப்படுகிறவன் மதவாதியாகி விடுகிறான். எல்லா மதங்களையுமே புரிந்து கொண்டு மதிக்க தெரிந்தவன் ஆன்மீகவாதியாக ஆகிவிடுகிறான்.
அந்த லட்சியத்தை அடைய நினைக்கிறவன் ஆன்மீகவாதியாக.
ஆமாம், என்னுடைய அபிப்பிராயம் மதவாதி வந்து ஒருபோதும் ஞானமடைய முடியாது. மதவாதி மதவாதியாகவே இருக்கலாம், மறுபடியும் பிறக்கக்கூடும், மறுபடி மறுபடி பிறக்கக்கூடும். அவர்கள் ஞானமடைதல் என்பது சாத்தியம் இல்லை. முக்தி என்பது மதவாதிக்கு கிடையாது, ஆன்மீகவாதிக்கு முக்தி என்பது உண்டு.
அப்படின்னா சாமானிய மனுஷங்க வந்து இந்த மதத்தை பிடிச்சிக்கிட்டு பிடிவாதமாக இருக்கிறத விட ஆன்மீக லட்சியம் தான் முக்கியங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அந்த லட்சியம் அது வந்து அது
அது அவேர்னஸ் அவங்களுக்கு வந்தால் தான் தெரியும். வர வரைக்கும் அவங்களால அப்படி இருக்க முடியாது, வரணும்.
அது சரி. இப்போ சாமானிய மனிதன் வாழ்க்கையில் ஆன்மீகத்தின் அவசியம் என்ன? அது எங்கிருந்து எப்படி தொடங்குது?
அது அவசியம்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு அவசியம்னு அவங்களுக்கு தெரிஞ்சால் தான் கண்டுபிடிப்பாங்க. அது வரைக்கும் மதவாதியாக. இப்போது எனக்கு புள்ள வேணும், இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கிடைக்கும். எனக்கு கல்யாணம் ஆகணும், இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கிடைக்கும். அதுதானே மனுஷன் லட்சியம். ஏய், கல்யாணம் பண்ணி புள்ளை பற்றி என்னடா பண்ண போகிறேன்ற கேள்வி யாருக்கு வரப்போகுது? பெத்தவன்லாம் என்னடா பண்ணிட்டான்? பெத்தவன்லாம் பிள்ளைய பற்றி தெருவில் விட்ருக்குறான், இல்லை அவன் அப்பனை தெருவில் விட்ருக்குறான். ஏன்னா நாமளும் இதே முட்டாள்தனத்தை பண்ணணுமா? தனக்கு பிள்ளை இல்லைன்னு 7 வருஷம் கோயிலுக்கு போகிறவன்லாம் இருக்கிறான். பெத்தவன் பிள்ளைய பெற்றுட்டு 700 கோயிலுக்கு போயிட்டுருக்கிறான், என் பிள்ளை காப்பாற்ற மாட்டேங்கிறான் அப்படின்னு. அந்த ரியலைசேஷன் வரும்போது தான் அவனுக்குள்ளே அந்த ஞானம் உருவாக தொடங்கும். ஸோ மதவாதி ஆன்மீகவாதி ஆதல் என்பது அவனுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு மலர்ச்சி.
சரிங்க.
தானாக தான் ஏற்படணும். அது வெளியிலேருந்தெல்லாம் யாரும் ஏற்படுத்த முடியாது.
இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு ஒரு குரு அவசியமா? அந்த குரு மூலமாக பெற வேண்டிய மந்திரோபதேசம் அவசியமா? பிரபல தத்துவ மேதை அவர் ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மனிதருக்குள்ளே உறையும் ஆன்மாதான் குரு, வெளியே ஒரு குரு அவசியம் இல்லைன்னு சொல்கிறாரு. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது ஜேகே ஒரு பெரிய இன்டெலிஜென்ட்டு, ஒரு பெரிய மனிதர், மிக உண்மையிலேயே சிறந்த மனிதர். சிறந்தன்னு வச்சுக்குவோம், பெரியன்னு வேணாம், சிறந்த. ஆனால் ஓஷோ அவரை கிண்டல் அடிப்பார். குரு தேவையில்லை என்பதையே எப்போதும் கூட்டத்தை கூடி சொல்லி குருவாகவே வாழ்ந்து கொண்டிருந்தவர் கிருஷ்ணமூர்த்தி அப்படிம்பார். அதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்வார். இந்த உலகத்தில் எல்லாரும் தற்கொலை பண்ணிக்கங்கப்பா, தற்கொலை பண்ணுறது தான் உலகத்திலேயே பெருமைன்னு ஒரு குரு பிரச்சாரம் பண்ணிட்டே இருந்தாராம். ஒருத்தன் ஏஞ்சி கேட்டான்னா, நீ ஏன் பண்ணாமல் எங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்னு. இல்லை, எல்லாரையும் அனுப்பிச்சுட்டு கடைசியாக தான் நான் போகணும், அதனால தான் நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன், என் வேலை முடியலன்னா அதனால நான் தற்கொலை பண்ணலன்னு ஓஷோ கிண்டல் அடிப்பார்.
சரி.
இது ஜேகே அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் ரியலைஸ்டு சோல். ஸோ அவர் சில விஷயங்களை ஷேர் பண்ணார். அவர் குருவாக நடந்துக்கலை, அவர் சீடர்கள் அவரை குருவாக நடத்திக்கிட்டாங்க. இதுதான் வித்தியாசம். அவர் தன்னை குரு அப்படின்னு ப்ரொக்ளைம் பண்ணல, குரு அப்படிங்கிற ஒரு ஒரு குருடம் அதை நடத்தலை, அது மாதிரியான விஷயத்தை அவர் நடத்தவே இல்லை. எல்லார் வாழ்க்கைக்குள்ளேயுமே சில பேர் குரு சொல்லுவான், நீ கல்யாணம் பண்ணிக்கோ, கல்யாணம் பண்ணிக்காத, நீ வந்து இந்த ஊரில் இருக்காது, அந்த ஊருக்கு போயிட்டு வா, இந்த மருந்து சாப்பிடாத, அத்தை சாப்பிட. அந்த குருங்கிறவன் அத்தாரிட்டேட்டிவாக அதான் பண்ணிக்கிட்டே இருப்பான். அது மாதிரி ஜேகே ஒருபோதும் பண்ணதே இல்லை. அவர் வந்து நிறைய விஷயங்களை பொதுவாக பேசுவார், தனிப்பட்ட விஷயங்களை தலையிடவே மாட்டார். ஸோ ஜேகே குருவாக நடந்துக்கலை, சிஷ்யர்களை ஒரு குருவாக எடுத்துக்கிட்டாங்க. இது அவரை வச்சு தள்ளிடுங்க. மந்திரோபதேசம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சின்ன விஷயம். ஒரு சில லெவலில் வந்து நமக்கு மேலே போகிறதுக்கு சில மந்திரங்கள் உபதேசங்கள் இது தேவைப்படலாம். அது கட்டாயம்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம் ம்
சில பேருக்கு அது வேணும். மந்திரத்தை ஜபம் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு பலன் இருக்குது. அந்த பலனை தான் அடைய முடியும். மந்திரத்தை ஜபிக்கிறவன் அந்த பலனுக்கு மேலே ஒரு துரும்பு கூட அடைய முடியாது.
ம்
இதை இத்தனை தடவை ஜபம் பண்ணால் என்ன பலன்னு ஒரு கணக்கு இருக்குன்னா, சம்பளம் நிர்ணயம் பண்ண மாதிரி, உனக்கு 1,00,000 ரூபா அப்படின்னு சொல்லி சம்பளம் கொடுத்த மாதிரி, இப்போ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு சம்பளம் கொடுத்துட்டா அது மட்டும்தான் அவனுக்கு.
ம் ம்.
ஒரு மினிஸ்டருக்கு சம்பளமாக முக்கியம் இல்லையா? ஸோ மந்திரத்தை வச்சு ஆன்மீகம் மதம் பின்பற்றிக்கிட்டு இருக்கிறவன்லாம் ஒரு லிமிட்டெட் ஸ்கோப்பில் தான் இருப்பான். மந்திரத்தெல்லாம் கடந்து மேலே போகிறான் பாருங்கள், செல்ஃப் ரியலைசேஷன் வர்றவன் அவன் அதுக்கும் மேலான ஒரு நிலைமைக்கு போக முடியும். ஸோ மந்திரோபதேசம் கட்டாயம்லாம் நான் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் கட்டாயம் கிடையாது. சில பேருக்கு பயன்படும். விவேகானந்தரே சொல்கிறாரு, நான் வந்து வெளியில் பார்க்குறதுக்கு அத்வைதி பெரிய பிரம்மஞானிங்கிறாங்க, ஆனால் நான் வெளிநாடு போகும்போது எனக்கு சிக்கல் வரும்போது நான் என் குருநாதர் சொல்லிக் கொடுத்த மந்திரங்களை பயன்படுத்துகிறேன், அது எனக்கு சால்வ் பண்ணுதுங்கிறார். இப்போ நம்ம போகிறோம், அங்கே யாருமே இல்லை, சில மந்திரத்தை சேண்ட் பண்ணால் கரெக்டாக ஒருத்தன் உதவிக்கு ஓடி வருவான். ஸோ அது ஸ்பெசிஃபிக் பர்பஸுக்கு தான் மந்திர ஜபம் எல்லாமே. நோய் போகணும்னா அதுக்கு ஒன்று பலன் இருக்குது, அது லிமிட்டெட் தான்.
அந்த மந்திரத்துக்கு ஒரு பலன் இருக்குது. அது அது சரி, அது சரி.
அதை இத்தனை தடவை ஜெபிச்சிங்கன்னா என்ன பலன் அப்படின்னா, பொன் வசியம், பொருள் வசியம், பெண் வசியம், இப்படி எல்லாத்துக்குமே மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொன்னால் அது நடக்கும். பட் அது என்னத்துக்குன்னு யோசிச்சுட்டா மேலே போயிடலாம்.
அப்போ பலனை எதிர்பார்த்து அந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி ஒரு ஆன்மீக விஷயங்கள்ல ஈடுபடுறது நல்லதா?
அப்படி தான் மனுஷங்க இருப்பாங்க. அது ஒரு ஸ்டேஜ், அவ்வளோதான். அதையும் கிராஸ் பண்ணி மேலே போகிறது நல்லது.
ஐயா, மனிதர்களுக்குள்ளே ஏற்றத்தாழ்வுகள் உண்டா? ஆதிசங்கரரும் மனுஸ்மிருதியும் மனிதருக்குள்ளே இத்தகைய பாகுபாடுகளை, பிரிவுகளை எதற்காக ஏற்படுத்தி இருக்கிறார்கள்? நம்ம ஔவையார் கூட, தமிழ் மூதாட்டி ஔவையார் கூட குலத்திலேவே ஆகுமாம் குணம்னு சொல்லியிருக்காங்களே, இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?